எம்டி, எம்எஸ் போன்ற முதுநிலை பட்ட படிப்புகளுக்கு இதுவரையிலும் தமிழகத்தை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க அந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த பட்ட படிப்புகளில் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடும், அதுபோக கூடுதலாக பத்து மார்க்குகளும் வந்து கொடுக்கப்பட்டு வந்தது. இதன் காரணமாக அவர்கள் வந்து அரசு மருத்துவர்கள் பெரும்பாலானவர்கள் வந்து தமிழகத்தினுடைய முதுநிலை பட்ட படிப்புகளில் பெரிய அளவுக்கு இடம்பெற முடிஞ்சது. இப்பொழுது வந்து எம்சிஐ வந்து ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டை ரத்து செய்துவிட்டு அந்த முப்பது பெர்சன்ட் மார்க்கு மட்டும் கொடுத்துருக்குது. இதன் காரணமாக அரசு மருத்துவர்கள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுகிறார்கள் என்ற கருத்தினுடைய அடிப்படையில் இன்றைக்கி அவங்க போராட்டம் நடத்துகிறாங்க. இதில் என்னுடைய ஆலோசனை என்ன அப்படின்னா, கடந்த ஆண்டு வந்து தமிழகத்தில் இருந்த நடைமுறை வந்து முற்றிலும் தவறானது. ஐம்பது சதவீத இடஒதுக்கீடும் கொடுத்து அதே போல் பத்து பெர்சன்ட் பத்து சதவீத மார்க்கும் கூடுதலாக கொடுத்ததுனால அரசு மருத்துவர்கள் மட்டும்தான் முதுநிலை பட்ட படிப்புக்கு வர முடிஞ்சதை தவிர தனியார் மருத்துவர்கள் வர முடியாமல் போச்சு. அதனால் வந்து இரு இருவருமே பாதிக்கப்படாத அளவுக்கு தமிழ்நாடு அரசு வந்து ஒரு முடிவெடுக்கணும். எம்சிஐட்ட வந்து அது ஒரு ஆலோசனை தெரிவிக்கணும். அதனால் முதல்ல வந்து தமிழ்நாடு அரசு அரசாங்க மருத்துவர்களையும் அதே போல் அரசு இல்லாத தனியார் மருத்துவர்கள் இருவரையும் அழைத்து பேசி ஒரு சுமூகமான ஒரு முடிவெடுத்து அந்த முடிவினுடைய அடிப்படையை அடிப்படையை வந்து எம்சிஐ தெரிவித்து இருவருடைய உரிமையை நிலைநாட்டணும்.